வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் மாநகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவு ஐயப்பனுக்கு மாலை போட்டவர்களுக்கும், ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வந்தவர்களுக்கும், மலைக்கு செல்ல இருப்பவர்களுக்குமான முக்கியமான பதிவு. விஷயம் என்னன்னா, எல்லோரும் தான் மாலை போடுறோம், எல்லோரும் மலைக்கு போகிறோம், எல்லோரும் ஐயப்பன்ட்ட நம்மளோட பிரார்த்தனையை வச்சுட்டு வர்றோம். ஆனால் எல்லாருக்கும் எல்லாமே நடந்துருதா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு ரூலு. அந்த ரூலை கடைப்பிடிச்சா கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி உண்டு. அதாவது அவருக்குன்னு ஒரு ரூல் உண்டு. அந்த ரூலை கரெக்டாக கடைப்பிடிச்சா தவம் இருந்து வரம் வாங்கிடலாம். தவம் அப்படிங்கிறது முனிவரெல்லாம் 18 வருஷம் தவம் இருப்பாங்க. நீங்கள் அதை இந்த 48 நாள் விரதம் இருந்து அந்த 18 வருஷத்துக்கு பதில் தான் அந்த 18 படியை 18 படி ஏறி ஐயனை சந்திக்கிறீங்க, ஐயனை தரிசனம் பண்ணுறீங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதனால் இந்த விரத காலத்தில் நீங்கள் மாலை போட்டோன்னே செப்பல் போடக்கூடாதுன்னா, இந்த காலணி அணிந்த கால்களால் படியை மிதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் காலணி போடக்கூடாதுங்கிறது. இந்த பாதமானது இந்த 48 நாள் விரதம் இருக்கும்போது பூமி தாயின் மீது பட்டு அந்த உடம்புல உள்ள அனைத்து பாவத்தையும் இந்த பூமியில் இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த 18 படியில் நம்ம ஏறணும். அதில் பாருங்கள், முதல் படியை இந்த உலகத்துக்கே ஒளி தரும் சூரிய பகவானுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இரண்டாவது படியை தேவர்களுக்கெல்லாம் தேவனான முக்கண் முதல்வராகிய சிவபெருமானுக்கு ஒதுக்கியிருக்காங்க. நவகிரகங்களின் தலைமையான சூரிய பகவானை வழிநடத்தும் தலைவருக்கு, அதாவது சிவபெருமானுக்கு இரண்டாவது படியை ஒதுக்கியிருக்காங்க. மூணாவது படியை நம்ம சந்திர பகவானுக்கு ஒதுக்கியிருக்காங்க. தன்னோட அமிர்த ஒளியை இந்த பூமி மண்டலத்துக்கு, தன்னோட அமிர்த ஒளியால் இந்த பூமி மண்டலத்தை சுபிட்சம் பண்ணும் சந்திரனுக்கு மூணாவது படியையும், சந்திரனுக்கு அதிதேவதையான சந்திரனை வழி நடத்தக்கூடிய பார்வதி தேவிக்கு நாலாவது படியையும் ஒதுக்கியிருக்காங்க. அஞ்சாவது படியை செவ்வாய் பகவானுக்கு ஒதுக்கியிருக்காங்க. செவ்வாய் பகவான் ஒரு மனிதனோட ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகத்தை வழி நடத்தக்கூடிய முருகப்பெருமான ஆறாவது படிக்கு ஒதுக்கியிருக்காங்க. அதாவது செவ்வாயின் அதிபதியான அதிதேவதையான முருகப்பெருமானுக்கு ஆறாவது படியை ஒதுக்கியிருக்காங்க. ஏழாவது படியை புதனுக்கும், புதனை வழி நடத்தக்கூடிய அதிதேவதையான புதனின் அதிதேவதையான விஷ்ணுவுக்கு எட்டாவது படியை ஒதுக்கியிருக்காங்க. ஒன்பதாவது படியை குரு பகவானுக்கும், இங்கே பாருங்கள், ஒன்பதுக்கு எங்கே வர்றாருன்னு குரு பகவான். ஓடுனவனுக்கு ஒன்பதில் குருன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பொதுவாகவே ஒரு ஜாதக கட்டத்தில் ஒன்பதாம் இடத்துக்கு காரகன் யாருன்னா குரு பகவான் தான். அதனால தான் அவருக்கு ஒன்பதாவது படியை ஒதுக்கியிருக்காங்க.
10வது படியை குரு பகவானை அதிதேவதையாக கொண்ட பிரம்மதேவனுக்கு ஒதுக்கியிருக்காங்க. 10ஆம் இடம் என்பது ஜாதகத்தில் தொழிலை குறிக்கக்கூடிய இடம். அதாவது படைப்பு தொழிலை செய்யக்கூடிய பிரம்மனுக்கு 10வது படியை ஒதுக்கியிருக்காங்க. 11ஆம் இடத்தை சுக்கிர பகவானுக்கும், 12ஆம் இடத்தை சுக்கிர பகவானை வழி நடத்தக்கூடிய சுக்கிரனுக்கு அதிதேவதையான மகாலட்சுமியை 12ஆம் படிக்கு அதிபதியாக வச்சுருக்காங்க. 13வது படியை சனி பகவானுக்கும், 14வது படியை சனி பகவானின் அதிதேவதையான சனி பகவானை வழி நடத்தக்கூடிய யமதர்மனுக்கும் 14வது படியை வச்சுருக்காங்க. 15வது படியை ராகு பகவானுக்கும், 16வது படியை ராகு பகவானை வழி நடத்தக்கூடிய ராகு பகவானின் அதிதேவதையான சரஸ்வதிக்கும் 16வது படியை வச்சுருக்காங்க. 17வது படியான கேது பகவானுக்கு 17வது படியை வச்சுருக்காங்க. கேது பகவான் பார்த்திங்கன்னா ஞானக்காரகன். இந்த ஞானக்காரகனுக்கு தான் 17வது படி. அதாவது ஆசை, மாயை, குரோதம் இதையெல்லாம் நீங்கள் கடந்து மேலே 17வது படிக்கு போனால் தான் அந்த ஞானத்தை பெறலாம். 18வது படியை கேது பகவானுக்கு அதிதேவதையான கேது பகவானை வழி நடத்தக்கூடிய கணபதிக்கு ஒதுக்கியிருக்காங்க. இந்த 18 படியையும் தாண்டி நீங்கள் அதுக்கப்புறம் தான் ஐயனை காணலாம். அப்படின்னா நீங்கள் இந்த ஒவ்வொரு படியையும் கடக்கும்போது அந்தந்த தெய்வத்தை நினச்சி கும்பிட்டுக்கணும். நீங்கள் முழுமை அடையணும். அதாவது நீங்கள் மாலை போட்டதுக்கான பலனை முழுமையாக அடையணும் அப்படின்னா மாலை போட்ட உடனே முதல்ல நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிங்க. ரெண்டாவது சிவன் கோவிலில் போய் சிவபெருமானுக்கு ஒரு அர்ச்சனை, அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அதை முடிச்சுக்கிட்டு சிவன் கோவிலில் உள்ள நவகிரகத்தை 9 முறை சுற்றி வந்து நவகிரகத்துக்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. முடிஞ்ச வரைக்கும் நவகிரக சன்னதியில் 9 தீபம் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலனை அடையலாம் நீங்கள். இதை முடிச்சுக்கிட்டு பெருமாள் கோயிலில் போய் பெருமாளுக்கும், அதாவது விஷ்ணுவுக்கும், விஷ்ணு பகவானுக்கு துளசியாலையும் மகாலட்சுமி தாயாருக்கு மஞ்சள் குங்குமத்தாலையும் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கங்க. இதையும் முடிச்சுக்கிட்டு சரஸ்வதி பிரம்மா இவங்க சந்நிதி எங்கே இருந்தாலும் அவங்கள்ட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க நல்லா. ஏன்னா நீங்கள் இவங்கெல்லாம் ஐயப்பன் கோயிலில் 18 படியாகவே இருக்கிறாங்க. இவங்களை தாண்டி தான் நீங்கள் ஐயப்பனை பார்க்க போகிறீங்க. அதனால் இவங்களை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ராகுக்கும் கேதுக்கும், அதாவது இணைந்த ராகு கேதுவாக இருந்தாலும் சரி, தனித்தனி ராகு கேது, இவங்களுக்கு செவ்வரளியால் 2 புஷ்பம் வாங்கி அவங்க தலையில் வச்சுட்டு அவங்கள்ட்டையும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு கடைசியாக கணபதியை போய் தரிசனம் பண்ணுங்க. முடிஞ்சால் கணபதிக்கு ஒரு சிதறி தேங்காய் விட்டுட்டு பிறகு மலைக்கு போயிட்டு வந்து பாருங்கள். உங்களோட வேண்டுதலும் பிரார்த்தனையும் 100% நிறைவேறுமுங்க. அப்புறம் ஒரு ரகசியம் ஒன்று கேட்டுங்க. கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதம் 3 மாதம் மட்டும்தான் தொடர்ந்து ஐயப்பன் கோயில் திறந்துருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, சூரியனோட ஒளி தன்னோட ஒளியை கம்மியாக ஐயப்பன் மேலே செலுத்துகிற காலம் அப்படிங்கிறனால தான் இந்த கார்த்திகை, மார்கழி, தை 3 மாதம் மட்டும் தொடர்ந்து நடை திறந்து வைக்கிறாங்க. பாக்கி மாதத்தெல்லாம் எதுக்காக மாதம் ஒரு 3-5 நாள் மட்டும் திறந்து வைக்கிறாங்க, நடை திறக்கிறாங்க அப்படின்னா வருஷம் 365 நாளும் சூரியனோட ஒளி ஐயப்பன் மேலே பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி படும்போது ஐயப்பனோட சக்தி குறைஞ்சிரும். அதனால தான் இந்த சூரியனோட ஒளி ரொம்ப கம்மியாக எப்போ அடிக்குதோ அந்த நாளில் மட்டும், அந்த மாதத்தில் மட்டும், கார்த்திகை, மார்கழி, தையில் மட்டும் திறந்து வைக்கிறாங்க. இப்போல்லாம் சூரியனோட ஒளி விக்கிரகத்து மேலே தன்னோட முழு ஆற்றலை செலுத்தாதுங்கிறனால தான். பாக்கி மாதத்துலலாம் இந்த தமிழ் மாதத்தில் மட்டும் ஒரு 5 நாள் திறப்பாங்க. அது ஐயப்பனோட ஸ்பெஷலான ஒரு அமைப்பு. பாக்கி எல்லா கோயில்லையும் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கே ஒரு 5 நாள் 6 நாள் தான் சூரியனோட ஒளி அந்த கர்ப்பகிரகத்தில் படும். அதாவது மூலவர் மேலே படுற மாதிரி கோயில் அமைப்பு இருக்கும். அதனால தான் பாக்கி கோயிலெலாம் எப்போதும் திறந்துருக்கு. ஐயப்பன் கோயில் மட்டும் ஐயப்பன் மேலே சூரிய பகவான் 365 நாள் தொடர்ந்து தன்னோட கதிர்வீச்சுகளை செலுத்துறதுனால அந்த மாதிரி அமைப்பில் இருக்குது கோவில். அதனால் தொடர்ந்து செலுத்தும்போது ஆற்றல், ஐயப்பனோட ஆற்றல் குறைஞ்சிரும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சூரியனோட ஒளி கம்மியாக இருக்கக்கூடிய இந்த 3 மாதத்துக்கு மட்டும் தொடர்ந்து நடை திறக்கிறாங்க. பாக்கி மாதத்தெல்லாம் மாதத்துக்கு 5 நாள் மட்டும் திறக்கிறாங்க. இந்த மாதிரி ஆன்மீக பதிவு உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. காசாக பணமா அந்த கருப்பு கலரில் ஒரு இருக்குது, அதை தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு வீடியோ போட்ட உடனே வந்து சேரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.